மயில் சும்மா வந்து அழகலமா, மேகத்தை பார்த்ததும் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
உன் பேர் என்ன?
உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரிக்கு ஹஸ்பண்ட் யாரு? சங்கர் தான்.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்.
மன்னனாவது முடியாதான் தாழ்ந்த குலத்தினலாம் உன் தாய். அந்த கரிகாலன் மகனை சிறையெடுப்பேன். கலங்காலம் வந்தால் அவன் கழுத்தை அறுப்பேன். நேத்து பூத்தானே ரோஜா முட்டு, நேத்து பூத்தானே ரோஜா முட்டு, நேத்து பூத்தானே ரோஜா முட்டு.
மகனை உயிரோடு அனுப்பணும்னா என் தம்பிகளை உடனே நான் கொடுத்துத்தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லை.
மகனை பார்க்கணும்னா வைரங்களை கொடுன்னு ஒரு சின்ன பொண்ணு தான்.
எனக்கு நேர்வை தான் தெரியும், உன் குறுக்கு எனக்கு ஒத்து வராது.
என்னை தெரியுமா, என்னை தெரியுமா, என்னை தெரியுமா, என்னை தெரியுமா?
பிறப்பின் அதிசயமா உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி உருவம் அமைஞ்சிருக்கு.
என்னை தெரியுமா?
நம்ம ரெண்டு பேர் உடம்புலையும் ஒரே அர்த்தம் தான் ஓடுது. பாபு.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒன்றே குலமென்று ஒன்றே குலமென்று பாடுவோம்.
பொம்மை எப்படி இருக்குன்ட்டு அக்கா கேக்குறாங்க.
அது மூணு மாதிரி இருக்குன்னு சொல்லி உரிமையும் சுதந்திரமும் திருடத்துக்கு இல்ல, உழைக்கிறதுக்கு தான். உன் பேர் என்னம்மா?
காஞ்சனா.
தப்பி தவறி தமிழ் பேசுறாதீங்க.
இன்பமே இதழே இதழே தேன் வேண்டும். இன்பமே.
பார்த்து எப்படி பயப்படுறீங்க? உனக்கு சொல்ல தெரியாது.
தோட்டாவுக்கு டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
இந்த கொலையை நீ செய்தியா இல்லையா?
இதழே இதழே தேன் வேண்டும்.
வழி பார்த்திருப்பு, வழி பார்த்திருப்பு, வழி பார்த்திருப்பு.
வெளிச்சத்தை வெள்ளால மறைக்கவே முடியாது.
உன்னை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கிறேன்.
யார் இருந்தாலும் சொல்லுங்க, இந்த சிமெண்ட் வச்சு பள்ளிக்கூடம் கட்ட போதியே, அது எத்தனை நாளைக்கு நிக்கும்?
நீ அளவுக்கு மீறி பேசுற. நீ என் வீட்டு வேலைக்கார.
உங்களுக்கு மட்டும் வேலைக்காரங்க, நான் இந்த ஊராருக்கு வேலைக்காரன்.
நம்பிக்கை ஒரு பாட்டு, நம்பிக்கை ஒரு பாட்டு, நம்பிக்கை ஒரு பாட்டு, நம்பிக்கை ஒரு பாட்டு.
வாழ்க்கையில உங்க லட்சியம் என்ன?
அழறவங்களை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவங்களை சிந்திக்க வைக்கணும்.
எதுக்காக இங்க வந்த?
ராதா கூட்டிட்டு போ.
நான் ஆணையிட்டார், நான் ஆணையிட்டார், நான் ஆணையிட்டார், நான் ஆணையிட்டார்.
மனிதர்களுக்கு மூளை மட்டும் எப்பவும் சரியா இருக்கணும்.
வாழ்வோ தாழ்வோ, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களோடு வாழ நான் தயாரா இருக்கேன்.
உங்க அப்பா பாடி முடிச்சாரு, இப்ப நீ ஆரம்பிக்கிறியா? பாடு. இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.